அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four இந்த எக்ஸாமினேஷன் எழுதி முடிச்சதுக்கப்புறம் மாணவர்களுக்கு நம்ம எதிர்பார்த்த கல்லூரி கிடைக்கும்னு நினைப்போம். பெற்றோர்கள் நம்ம குழந்தைக்கு எதிர்பார்க்கிற ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் அவங்களுக்கு பிடிச்ச காலேஜில் நம்ம குழந்தைக்கு பிடிச்ச காலேஜ் கிடைக்கும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ இதெல்லாம் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. நிறைய வீடியோஸ் நாங்கள் லாஸ்ட் இயராக ஃபோர் இயர்ஸாக பதிவு பண்ணியிருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கட் ஆஃப்னு சொல்கிறாங்களே சார், இந்த கட் ஆஃப் எதை பேஸ் பண்ணியிருக்கு, ரேங்க்னா என்ன? அப்போது இந்த ரேங்க்கில் நிறைய கேட்டகரி ஆஃப் ரேங்க் இருக்குது. இதுக்கெல்லாம் தெளிவான ஒரு ஆன்சர் தான் இந்த வீடியோங்க. அப்போ கட் ஆஃப் எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா ரேங்கை பேஸ் பண்ணி தான் இருக்குது. Cut off is deciding factor is rank. அப்போ இந்த ரேங்க்னா என்ன, இந்த ரேங்க்கில் என்ன கேட்டகரி இருக்குது? அப்போது ஆல் இண்டியா ரேங்க்னா என்ன, ஓபிசி ரேங்க்னா என்ன, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ரேங்க் ஸ்டேட் ரேங்க்னா என்ன, B C rank, M B C rank, B C M இந்த மாதிரி ரேங்க்லாம் இருக்கு. இதெல்லாம் ஃபியூச்சரில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. அதனால தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். அப்போ ரேங்க் is more important. ஏன் அது important? Why rank is important? இப்போ கம்யூனிட்டி ரிசர்வேஷன் படி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இவ்வளவு இடங்கள், அது தமிழ்நாட்டில் இத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இத்தனை இடங்கள் இருக்குன்னா அந்த ரிசர்வேஷன் படி பிரிச்சிருப்பாங்க. அப்போ அந்த ரிசர்வேஷன் படி நம்ம சீட் அலாட் பண்ணும்போது அப்போ ரேங்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ கம்யூனிட்டி ரேங்க் தான் ரொம்ப முக்கியம். அப்போ டிசைடிங் ஃபேக்டர் என்ன, கம்யூனிட்டி ரேங்க் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இப்போ ஆல் இண்டியா ரேங்க் அப்படின்னு சொல்கிறாங்களே சார், ஏஐஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல் இண்டியா ரேங்க்னா இப்போ மொத்தம் ஒரு இருபது லட்சம் மாணவர் எழுதுனாங்கன்னா அந்த இருபது லட்சத்தில் நீங்கள் எத்தனாவது ரேங்க் வாங்கியிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ரேங்க் அவர் ஏஐஆர் ஒன், அவர் தான் ஹையஸ்ட் மார்க். அப்போ ஒரு நூறாவது ரேங்க்ல இருக்கீங்க, ஒரு லட்சம் ரேங்க்ல இருக்கலாம், ரெண்டு லட்சம் ரேங்க்ல இருக்கலாம். இதெல்லாமே ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் எத்தனாவது பிளேஸில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறதா ஏஐஆர் ஆல் இண்டியா ரேங்க். அதே ஆல் இண்டியா லெவலில் அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டி ஓபிசியில் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க, ஓபிசின்னு ஒரு கேட்டகரி இருக்கு இல்லையா, அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டி, அதில் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க, அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கீங்களா, செகண்ட் பிளேஸில் இருக்கீங்களா? அப்போ அந்த ஓபிசி ரேங்க்ல இந்த ஓபிசி கம்யூனிட்டிக்குள்ளே எத்தனாவது பிளேஸில் இருக்கீங்கிறது ஓபிசி ரேங்க். அதே மாதிரி எஸ்சி, எஸ்சி கம்யூனிட்டியில் ஆல் ஓவர் இந்தியாவில் எத்தனாவது பிளேஸில் இருக்கீங்க, எஸ்டி, எஸ்டி கம்யூனிட்டியில் ஆல் ஓவர் இந்தியாவில் எத்தனாவது பிளேஸில் இருக்கீங்க, இதெல்லாம் டிசைடிங் ஃபேக்டர். தென் ஜென்ரல் கேட்டகரியிலேயே இடபிள்யூஎஸ், இடபிள்யூஎஸ்ல எத்தனாவது பொசிஷனில் இருக்கீங்க. அப்போது அந்தந்த கம்யூனிட்டி வைஸ் நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கீங்கிறத டிசைட் பண்ணுறது கம்யூனிட்டி ரேங்க். ஆல் ஓவர் இந்தியாவில் எத்தனாவது இடத்துல நீங்கள் மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது ஆல் இண்டியா ரேங்க். அப்போ ஒரே மார்க் வாங்கியிருந்தா அதை எப்படி முன்னாடி யார் முன்னாடி வருவாங்க பின்னாடி வருவாங்கிறத டை பிரேக்கிங் ரூல்ஸ் ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம், அப்டேட் பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ தமிழ்நாடு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ரேங்க். ஜென்ரல் ரேங்க் என்ன? State rank. Tamil Nadu ஸ்டேட்டில் நம்ம நீட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்ளிகேஷன் போடுவோம். அப்போ தமிழ்நாட்டு லெவலில் நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க, தமிழ்நாட்டு லெவலில் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க? யூஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு லட்சம் பேர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் எழுதினாலும் அப்ளிகேஷன் போடுறது ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறாங்க. அப்போது அந்த மாணவர்களில் நீங்கள் எத்தனாவது பொசிஷனில் தமிழ்நாட்டு லெவலில் இருக்கீங்கன்னு சொல்கிறது தான் ஸ்டேட் ரேங்க் அல்லது ஜென்ரல் ரேங்க். இப்போ தமிழ்நாட்டில் பிசி கம்யூனிட்டியில் எத்தனையா எத்தனாயிரம் பேர் அப்ளை பண்ணலாம். பிசி கம்யூனிட்டியில் எத்தனாவது பிளேஸில் இருக்கீங்க, பிசி கம்யூனிட்டியில் மட்டும் நீங்கள் எத்தனாவது பிளேஸில் இருக்கீங்கிறது பிசி ரேங்க். அதே மாதிரி பிசிஎம், பிசிஎம்ல எத்தனாவது பொசிஷனில் இருக்கீங்க, எம்பிசி, எம்பிசி கம்யூனிட்டியில் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க, அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் நீங்கள் எத்தனாவது பிளேஸில் இருக்கீங்க உங்கள் மார்க்கை பேஸ் பண்ணி. அப்போ ஈக்குவலாக இருந்தால் டை பிரேக்கிங் ரூல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அப்போது ஒவ்வொரு கம்யூனிட்டியிலும் தமிழ்நாட்டு லெவலில் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்கிறது கம்யூனிட்டி ரேங்க். தமிழ்நாட்டில் ஓவராலாக தமிழ்நாட்டில் ஓவராலாக எந்த பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது ஸ்டேட் ரேங்க். இந்த ஸ்டேட் ரேங்க் அப்படிங்கிறது கவுன்சிலிங் கால்ஃபர் பண்ணுறக்கும் அது உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டர் வரும்போதும் வரும். பட் உங்களுடைய இன்டர்னலாக சீட் அலாட்மெண்ட் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா கம்யூனிட்டி ரேங்க் பேஸ் பண்ணியிருக்கும். அப்போ ஆல்ரெடி நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு அடுத்த இதுலேயே அடுத்த பேஜில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கம்யூனிட்டி ரேங்க்னா என்ன, ஸ்டேட் ரேங்க்னா என்னங்கிறதையும் பார்த்துடலாம். ஏன்னா இப்போது கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி ரேங்க் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி இந்த ஒரு வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதே டேட்டா தான் இதில் மறுபடியும் போடுறேன். இப்போ லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ரேங்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஜென்ரல் ரேங்க்னா என்ன? தமிழ்நாட்டு லெவலில் எத்தனாவது பொசிஷனில் இருந்தீங்க, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் எத்தனாவது சீட்டு கிடைச்சது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டுங்கிறது ஓப்பன் கேட்டகரி. ஓப்பன் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் போகலாம், அவங்களுக்கு கம்யூனிட்டி ரேங்க் கிடையாது. ஏன்னா there is no reservation. அது ஓப்பன் கேட்டகரிங்கிறது யார் வேணாலும் அதில் கலந்துக்கலாம். அப்போது ஓப்பன் கேட்டகரிக்கு தமிழ்நாட்டு லெவலில் எத்தனாவது இடத்துல இருந்தீங்க அப்படிங்கிறத டிசைடிங் ஃபேக்டர். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டுக்குள்ள இருந்தால் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் வெள்ளூரில் கிடைச்சதுங்க. மார்க் என்ன? அறுநூற்றி மூணு. இந்த வருஷம் அதே சீட்டெல்லாம் இன்க்ரீஸ் ஆகலைன்னா இந்த அறுநூற்றி மூணு மாறும். இதில் கொஞ்சம் நஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதே உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ பிசியை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரேங்க் ஸ்டேட் ரேங்கில் தமிழக லெவலில் மூவாயிரத்தி முந்நூறு ரெண்டு ரேங்க் வரை கிடைச்சிது. கம்யூனிட்டி வைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கிடைச்சதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கிடைச்சது ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ்க்கு Nagai medical college, government medical college Nagapattinam. பிசிஎம்மை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி எழுபத்தொன்று ஸ்டேட் ரேங்க். பட் அது முக்கியம் கிடையாது. பிசி பிசிஎம்ல நூற்றி தொண்ணூத்தஞ்சாவது மாணவராக இருக்காங்கள தான் கிடைக்கும். அப்போ நூற்றி தொண்ணூத்தாறுக்கு கிடைக்கல. அப்போது இந்த கம்யூனிட்டி ரேங்க் தான் முக்கியம். Five forty one government medical college Nagapattinam. M B C பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி எழுநூற்றி பதினேழு ஸ்டேட் லெவல் ரேங்க்கு. பட் ஆயிரத்தி எண்பத்தி நாலு ரேங்க் இருந்ததுன்னா எம்பிசியில் ஆயிரத்தி எண்பத்தி நாலுக்குள்ளே இருந்தவங்களுக்கு நீலகிரிஸ் மெடிக்கல் காலேஜ் கிடச்சது, ஐநூற்றி முப்பது கட் ஆஃப். அதேமாதிரி எஸ்சியை பொறுத்த வரைக்கும் nine thousand four thirty one அப்படிங்கிறது state rank. But community rank எழுநூற்றி பதினேழுக்குள்ளே இருந்தால் தான் கிடச்சது, நானூற்றி நாற்பத்தெட்டு Nilgiris government medical college. So எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு, தமிழ்நாட்டு லெவலில் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு பொசிஷன் இருந்திருக்காங்க. பட் அந்த கம்யூனிட்டியில் one twenty three cut off three eighty three Nilgiris medical college. இப்போ எஸ்டியை பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலாவது ரேங்கில் இருக்காங்க. அந்த கம்யூனிட்டியில் நாற்பத்தி மூணாவது ரேங்க். ஏன்னா மொத்தம் நாற்பது, அது ஒவ்வொரு காலேஜ்லேயும் மொத்த சீட்ஸ் ஃபோர் தௌசண்ட் சீட்ஸில் ஒரு ஒரு பர்சன்ட்ங்கிறப்ப நாற்பது சீட்டு தான் இருக்குதுங்க. அப்போ நாற்பத்தி மூணு வரைக்கும் கிடச்சிருக்கு. Three fifty five Kallakurichi medical college. அப்போது இதில் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த ஜென்ரல் ரேங்க்கு நிறைய வேரியேஷன் வரும். ஏன் அந்தந்த கம்யூனிட்டி வைஸ் பர்ஃபார்மன்ஸை பொறுத்து மாறும். அப்போது இந்த deciding factor is a community rank. But பொதுவாக இந்த வருஷம் நீங்கள் ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுக்குள்ளே ஆயிரத்தி நானூறுக்குள்ளே ஓப்பன் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி two thousand is a safe. இங்கே மூவாயிரத்தி முந்நூறுக்குள்ளே இருக்கணும். ஒன் நைன்ட்டி ஃபைவ் முன்னாடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஃபோர் தௌசண்ட்க்கு முன்னாடி இருக்கணும். ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு முன்னாடி இருந்தீங்க கிடைக்கும். தௌசண்ட் எயிட்டி தௌசண்ட் சிக்ஸ்டி இருந்தால் கிடைக்கும் ரேங்க்கு. இங்கே எழுநூறுக்குள்ளே நீங்கள் இருக்கணும் எஸ்சி கம்யூனிட்டி. இங்கே நான் ஒன்பதாயிரத்துக்குள்ளே இருக்கணும். அந்த எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி இருபதுக்குள்ளே இருந்தீங்கன்னா சேஃப். That means ஒரு டுவெல் தௌசண்ட் ரேங்க்குள்ளே இருக்கணும். இங்கே ஃபார்ட்டி இருந்தால் சேஃப், இங்கே ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட்குள்ளே இருந்தால் சேஃப். அப்போது இதை விட இதுதான் முக்கியம். அப்போது தமிழ்நாட்டு லெவலில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத இது இண்டிகேட் பண்ணுது. அப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் இப்போ லாஸ்ட் இயர் உங்களுக்கு இதே மாதிரி கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மீண்டும் அதில் ஒவ்வொரு இயருக்கு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எப்படி இருந்திருக்கு, இருபத்தி ரெண்டில் எப்படி இருந்திருக்கு பார்த்துங்க. General rank almost similar, community rank ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு, one ninety five one ninety four, thousand eighty four thousand eighty eight, seven one seven. இதில் மட்டும் கொஞ்சம் வேரியேஷன் வந்திருக்கு. பட் எதனாலன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த மாதிரி இருக்குது. One twenty three one one eight, forty three thirty seven. அப்போது இந்த கம்யூனிட்டி ரேங்க் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. ஜென்ரல் ரேங்க்கும் முக்கியம், பட் ஜென்ரல் ரேங்கை விட deciding factor is a community rank, deciding factor is a community rank. அப்போ இந்த ஆல் இண்டியா ரேங்க் எதுக்கு யூஸ் ஆகும்? ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் போய் சீட் எடுக்கிற ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.